வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நம்ம இன்னைக்கு ஒரு வாஸ்து சம்பந்தமான இதைத்தான் பார்க்க போறோங்க. இப்போ நம்ம ஒரு பெரிய ஏரியா இருக்குங்க, ஒரு 2 ஏக்கரா இருக்கு, 3 ஏக்கரா இருக்கு. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் எங்க நடக்கும் அப்படின்னா, இந்த ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற இடத்துல அல்லது அக்ரிகல்ச்சர் பர்பஸ் இருக்கிற இடத்துல அல்லது பெரிய ஏரியா இருக்கிற இடத்துல நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதில் கொஞ்சம் நிறைய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட மனையில காலி இடம் எவ்வளவு விடணும், எங்க என்ட்ரன்ஸ் கொடுக்கணுங்கிறது ஒரு லாஜிக்ஸ்குள்ள கம்ப்ளீட் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி பெரிய ஏரியாவில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம காலி இடங்களையும் கவனிக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா சுற்றுப்புற சூழல்கள், என்விரான்மெண்ட் வாஸ்துன்னு சொல்ற நீரோட்டம், ஸோ ஸ்லோப்புன்னு சொல்லுவோம். அது ஸ்லோப்புன்னா வெஸ்ட் ஸ்லோப், சவுத் ஸ்லோப்புன்னு சொல்லுவோம். ஸ்லோப் மீன்ஸ் இறக்கம், ஏற்றம் அப்படிங்கிறது சொல்றது. ஸோ அந்த விஷயத்தையும் கவனம் செலுத்தணும். அதோட சேர்ந்து போர்வெல், அந்த நம்ம வீடு கட்ட இடத்துக்கு போர்வெல் எங்க இருக்கு, கிணறு எங்க இருக்கு, பாதை எங்க இருக்கு, இதை ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த கவனிக்க வேண்டிய இடத்துல ஸோ இந்த நீரோட்டம்ங்கிறது மழை நீர் வெளியேறது அந்த இடத்துல எப்படி இருக்கு அதை ஃபர்ஸ்ட் கவுண்ட் பண்ணணும். அது வெஸ்ட் ஆர் சவுத் போகுது அப்படின்னா அந்த இடத்துல நீங்க என்ன வீடு கட்டினாலும் அது நெகட்டிவா மாற்றக்கூடிய வாய்ப்பை தந்துடும். அப்போ அந்த பர்டிகுலர் பிளேஸ் ரெண்டா பார்ட் பண்ணணும். ஸோ அதுல ஒரு நம்மளோட வீட்டோட காம்பவுண்டு, அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய ஸோ குறிப்பிட்ட இடத்து வரைக்காவது நார்த் ஈஸ்ட் போற மாதிரி அந்த வீட்டுக்கு வெளியிலையும் போற மாதிரி கவர் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது போர்வெல் கிணறு, இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நார்த் ஈஸ்ட்ல ஒன்று, நார்த்ல அல்லது ஈஸ்ட்ல இந்த பகுதியில் இருக்கிற மாதிரி பார்த்தோம்னா சவுத் ஈஸ்ட்லயோ அல்லது நார்த் வெஸ்ட்லயோ வந்துடக்கூடாது. அது ரொம்ப கவனமா நம்ம கையாளணும். ஸோ அதே மாதிரி பாதை அமைக்கிறதுல மிக முக்கியமா நாம பெரிய ஏரியாவில் பாதை அமைக்கிறத பெரிய சேலஞ்சா இருக்கும். நிறைய பேர் லேண்டை நிறைய விட முடியாதுங்கிறதுக்காக சவுத் வெஸ்ட்ல, வெஸ்ட் பிளாட் இருந்துச்சுன்னா சவுத் வெஸ்ட்ல என்ட்ரன்ஸ் கொடுத்துருவாங்க. சவுத் இருந்தா சவுத் வெஸ்ட்ல சவுத்லயே என்ட்ரன்ஸ் கொடுத்து நெகட்டிவா மாத்திடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நமக்கு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்லயும் அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயே வீடு கட்டிடுவாங்க. அது நிறைய காலி இடம் இருந்தா ரோடு பக்கமா இருக்கணும்னு நிறைய பேர் வீடு கட்டிடுவாங்க. ஸோ அதுவும் பெரிய டேஞ்சரஸ். அப்போ நம்ம பெரிய ஏரியாவில் வீடு கட்டும்போது, ஃபார்ம் ஹவுஸ்ல வீடு கட்டும்போது, அக்ரிகல்ச்சர் லேண்ட்ல வீடு கட்டும்போது நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஸ்லோப். நீர் நமக்கு வடக்கு கிழக்கு நோக்கி போகிற மாதிரி வச்சுக்கணும். ரெண்டு, வீட்டுக்கு வடக்கு கிழக்கு அல்லது வடகிழக்குல மட்டும்தான் போர், சம்ப், வெல், கிணறு இது எல்லாமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பாதை அதே மாதிரி நம்ம நான்கு வழி இருந்தாலும், மேற்கு தெற்கு வடக்கு இருந்தாலும் நாம அந்த வீட்டுக்கு உச்ச வாயில தான் வெளியேற மாதிரி வைக்கணும். ஸோ மேற்கா இருந்தா வடமேற்குலையும், தெற்கா இருந்தா தென்கிழக்குலையும், தெற்கு தென்கிழக்குலையும், வடக்கா இருந்தா வடக்கு வடகிழக்குலையும், கிழக்கா இருந்தா கிழக்கு வடகிழக்குல மட்டும்தான் வெளியேற மாதிரியான வழிகளை வைக்கணும். நமக்கு ரொம்ப பக்கமா இருக்குன்னு நம்ம நடுவை பூந்து போறது, ஸோ இடையிலேயே ரோடு வச்சுக்கிறது, இதெல்லாம் பெரிய ஏமாற்றங்களை கொண்டு வந்துடக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஸோ இன்னும் நிறைய நுணுக்கங்கள் இருக்கு. பெரிய இடத்துல வீடு கட்டுறதுக்கு நிறைய நுணுக்கங்கள் இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு நம்ம வாஸ்து ரிலேட்டடான என்ன ஏதாவது சந்தேகங்கள், நம்ம உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருந்தா நீங்க கமெண்ட்ல போடுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நன்றி, வணக்கம்.